ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனே இந்தின் இளம்பரை போலும் எயிற்றுனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. கணவன் மனைவிக்குள்ள பெரும் பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. ஒரு வீட்டில் வந்து என்னை ரொம்ப டீஸ் பண்ணுறா சார், ரொம்ப மனசே சரியில்லை சார், நல்ல மனுஷர் சார் எங்கள் வீட்டுக்கார், ஆனால் என்னமோ தெரில இந்த காலகட்டம் ரொம்ப கோவப்படுறார் அப்படின்னு சொன்னவாளுக்கு ஒரு பிராயச்சித்தம் ஒன்று சொன்னேன். அது பெரும் பலன்களை கொடுத்தது. இது நிறைய பேர் கோயிலில் சொல்லியிருக்கேன். கோயிலில் இருக்கும்போது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். என்ன சார் பிராயச்சித்தம் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார், சொல்லுங்க சார், இப்படி நிறையா பேர் கேட்டிருக்கும் பொழுது ஆன்மீக தகவலை தான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பஞ்சாங்க குறிப்பு இருக்குது, 4 நட்சத்திரம் இருக்குது, 12 ராசி பலன் இருக்குது, இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய காசி யாத்திரை அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா கீழே இருக்கக்கூடிய எண், சிவசூத்திர வகுப்பு ஜாயின் பண்ண நினைக்கிறவா ஆன்லைன் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான பஞ்சாங்க குறிப்பு பார்க்க போகிறோம். நாலு நாளுக்கு உண்டான சிறப்புகள் பார்ப்போமே. இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள், கல்யாண நாள் கொண்டாடுறவாளுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும். நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. புது வேலை, இன்டர்வியூ உட்காந்து கேள்வி கேட்டோம். ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ முடிஞ்சது சார், செகண்ட் இடத்துக்கு கூப்பிட்டுன்னு இருக்கா, சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் சார். பிள்ளையார்கிட்ட வேண்டின்னு இருக்கேன், பெருமான்கிட்ட வேண்டின்னு இருக்கேன், குலதெய்வத்திட்ட வேண்டின்னு இருக்கேன், பிள்ளைக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும்னு சொல்லி. இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் சக்ஸஸாக அமைஞ்சிரும். ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற டக்குன்னு நின்னவா திருப்பி வேலை கிடைக்கும். சார் போன இடத்துக்கே திருப்பி கூப்பிடுவாளா, ஏன்னா எதிர்பார்த்துன்னு இருக்கேன். அப்படி போகாதீங்க, புது வேலைக்காக போயிடுங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். மேஷராசி அன்பர்களுக்கு அனுகூல்யம், நல்ல திருப்தி உண்டு. ஆனால் ஆரோக்கியம் கவனம் தேவை. வயிறு சம்பந்தமான உபாதை இருக்கிறவா கவனமாக பார்த்துக்கணும். சில நேரத்தில் டென்ஷன் ஆகப்படாது. சில நேரத்தில் நம்ம சொன்னது நடக்கணும், தப்பு கிடையாது. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் 32 கால்னு இருக்கப்படாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். மருத்துவராக இருந்துட்டு இருக்கோம், நர்சிங் லைனில் இருந்துட்டு இருக்கோம், ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ண சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கவங்க, டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தர்றதுக்கு உண்டான அற்புதமான நாள். மேஷராசி அன்பர்கள் விடாத முயற்சி மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். நல்லவர்களது நட்பு மன திருப்தியை தரும். கவலையே பட வேண்டாம். இன்றைய தினம் சிவ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். பிரயாணம் சிறக்கும். வெற்றி மீது வெற்றி வரும். நேற்று என்ன நடந்துன்னா மறந்துடுவேன், நாளைக்கு என்ன அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ பார்த்து யோசிக்கலாம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பேன். பாஸ்டே பற்றி பேசினதில் ஞாபகம் இருக்கா? இப்போ அப்படி இல்லை, இன்னைக்கு என்ன அப்படின்னு. இதனால் எனக்கு என்ன பிரயோஜனம் சார்? முந்தையெல்லாம் ஹெல்ப் நிறையா பண்ணுவேன், இப்போ அப்படி இல்லை, எனக்கு என்ன பிரயோஜனம் யோசிப்பேன். இந்த உலகத்தில் இப்படி தான் சார் இருக்கணும் அப்படின்னு மற்றவாளுக்கு எடுத்து சொல்லுவேன். என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுண்டு அதுக்கு எடுத்த மாதிரி ஸ்பீடாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவேன். முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி வெற்றி இருக்கும். இதுதான் உங்ககிட்ட எதிர்பார்த்தது. டக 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 டகன்னு ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணுவேன். சைக்கிள் கடை வச்சுட்டு இருக்கிறவா, பைக் ஷோரூம் வச்சுட்டு இருக்கோம், மெக்கானிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கோம், கார் ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறவங்க, கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், பேங்கிங்கில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், மோட்டார் இன்ஜினியராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃப்ளைட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அனுகூல்யம் தேடி வரத்துக்குண்டான அற்புதமான நாள். யாரும் என்னை மதிக்கலை, நான் ஜெயிச்சு காமிக்கிறேன், அப்புறம் தானாக மதிப்பேன் அப்படிங்கிற வெறி இருக்கும். ஜெயிச்சு வந்துடுவேன். சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நின்று காமிப்பேன். ஏதேனும் ஃபங்க்ஷன்னா கூட போய் உதவி செய்வேன். அதுதான் டவுன் டு எர்த்துன்னுவாங்க. ரொம்ப அழகாக எடுத்து செயல்படுவேன். புது வீடு ஒன்று மனசில் நினச்சிட்டு இருப்பேன், கண்டிப்பாக நடக்கும். கவலையே படாதீங்க. ரிஷபராசி அன்பர்கள் விக்கல் வாங்கல் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு தான் துணை நிற்கும் வழிபாடு. மிதுனராசி நேயர்களே, இன்னைக்கு அலைச்சல், பிரயாணம், யோசனை, முக்கியமானவர்களை சந்திக்கிறது, முக்கிய மீட்டிங் போடுறது, முக்கிய விஷயங்களை பேசுறது, இத்தனை நாள் யோசிச்சு வச்ச விஷயங்கள் கைகூடி வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அழகு சாதனங்கள் வாங்குவா சில பேர், காஸ்மெட்டிக்ஸ். அதே சமயத்தில் பியூட்டி பார்லர் வச்சுட்டு இருக்கிறோம், அதே சமயத்தில் கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவா, வாட்சு கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, கண்ணாடி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, முக்கியமான சில கடைகள் மால்ஸ்ல எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க அனுகூல்யம் தேடி வரும். நிச்சயமா இன்றைய தினத்துல உழைப்பு, அதுக்கேற்ற பண வரவுகள் கூடி வரும், சாதனைகள் தேடி வரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். மன உளைச்சல்கள் போயிடும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். இன்றைய தினத்துல அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி அன்பர்களே, அனுகூல்யம் தரக்கூடிய நல்ல நாள். நிறைய முயற்சிகள் எடுப்பில் இது நடக்கலேன்னு நினைச்சிட்டு இருக்கலா, அந்த காரியம் நடந்துடும். பண வரவுகள் தேடி வரும். அதே சமயத்துல ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் உதவிகள் செய்வா. கணவருக்கு மனைவி, மனைவிக்கு கணவர், இப்படி உதவி செய்வா. சண்டையெல்லாம் சின்ன சின்ன சண்டையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒற்றுமைகளுக்கு உண்டான சண்டைகள் தான். கடக ராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கிறவா, பணம் சம்பந்தமான விவகாரங்கள்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். நம்பி கொடுத்தா ஏமாந்துருவோம். அதனால் எதாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக செயல்படுத்துறது நல்ல பலன்களை. டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோம் அப்ளையன்சஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கம்பெனி வச்சிருக்கிறவங்க, எலக்ட்ரானிக்ஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக, ஐடி சம்மந்தமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எதிர்காலம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ரொபோட்டிக்ஸ்க்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும், கூடி வரும். கை கால் சம்பந்தமான உபாதை இருக்கிற டக்குன்னு ஃபிசியோதெரபி டாக்டரை பார்க்கறது, ஆர்த்தோ டாக்டரை பார்க்கறது நல்லது. கடகராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல பெருமாள் வழிபாடு, விசேஷ வழிபாடு இன்றைய தினம். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சாதகமான விஷயம் நடக்கும். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. நான் அப்பவே சொன்னேன்ல, சொன்னனா இல்லையா, சொன்னனா இல்லையான்னு சொன்ன விஷயத்தையே திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஏன்னாங்க இங்கே சொன்னா நடக்கும், கனவுகள் பலிதமாகும், நிறையா டெலிபதி ஒர்க் ஆகும். நாம் நினைக்கிறத அவள் கூப்பிடுவா, அவள் நினைக்கிற நம்ம ஒர்க் பண்ணுவா, ஏன்னா மனசுக்குள்ளேயே பேசுகிற மாட்டிருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். நகைச்சுவை நடிகராக இருந்துருக்கோம், குணச்சித்திர நடிகராக இருந்துருக்கோம், வாய்ப்புகள் தேடுறவாளுக்கு வாய்ப்புகள் இப்போ இல்லாமல் திருப்பி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு சக்ஸஸ் வந்துடும். சில நேரம் சில பேர் உட்காந்து அப்படியே வருத்தப்பட்டு இருப்பா, ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். வேற ஒன்றும் இல்லை, நவக்கிரக வழிபாடு தான் இன்னைக்கு ரொம்ப பிரமாதமான வழிபாடு. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கோங்க. யார்ட்டையும் ஏதேனும் ஒரு ஹெல்ப்புன்னு போய் கேட்டுறாதீங்க. உங்களை ரொம்ப சாதாரணமாக நினச்சிருவா. நகைச்சுவையாக கேட்டால் கூட சாதாரணமாக நினைப்பா. அதனால பெருமை மிக்கவராக நடந்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினம் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் பிரயாணம் வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். யோசிச்சு பார்த்தேன்னா நம்ம இத்தனை நாள் என்ன முயற்சி பண்ணோம் அதையவே திருப்பி கடைபிடிக்கிறது நல்லது. பட்டாசு வியாபாரம், அதே மாதிரி தீப்பெட்டி, அதே மாதிரி மெழுகுபட்டி, அதே சமயத்தில் கேஸு காஸ்டிங் எல்லாம் பண்ணுவாங்க, டையிங் ஒர்க், இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரில்லிங், லேத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க அருமையான வாய்ப்புகள் கூடிய ஒரு ஃபவுண்டரி ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. முயற்சி திருவினையாக்கும். மிகப்பெரிய நிறுவனத்தில் வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், கார் நிறையா ஆட்டோமேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கோம் சார், புது இதில் இருந்து நான் செட் ஆயிருக்கேன், சக்ஸஸாக இந்த டீம் சூப்பராக இருக்குது, ஜெயிச்சிருவேனா கண்டிப்பாக ஜெயிப்பேன். யாரோ ஒருத்தர் மட்டும் அதில் போட்டு தொல்லை கொடுப்பா, அது பெருசாக நினச்சிக்காதீங்க, விட்டு கொடுத்துருங்க. கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது 1000ன்னா அப்படியே தான் இருக்கும். 10 காய்கறியில் ஒரு காய்கறி நன்னா தான் இருக்காது சாப்பிடும்போது பந்தியில். ஆனால் நன்னா இருக்கிறதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சு வந்துடுவேன். குலதெய்வ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு அனுகூல்யம் உண்டு.
துளாராசி அன்பர்களே, கொஞ்சம் விரயங்கள் இருக்கும் இந்த தினத்தில், அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். சில மறதிகள், விரயங்கள், சில விஷயத்தை நடக்கும் நடக்காமல் இருக்கும். எல்லாமே தாண்டி வர்றது அனுபவம். அனுபவசாலின்னு சொல்லுவாங்க பெரியவங்களை. அனுபவசாலி சார் இவர், பயங்கர அனுபவம் சார், அப்பா எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் சார். நீங்கள் இன்டர்வியூலாம் பார்த்துட்டோம்னா மேலே எல்லாம் போட்டுருவா, டிகிரி கிகிரி எல்லாம் போட்டு கீழே எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் ஐ நீடுன்னு போட்டிருப்பா. ஸோ எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் எப்போவுமே மதிப்பு ஜாஸ்தி. அதை மனசில் நினச்சிட்டு செயல்பட்டேன்னா மிகப்பெரிய பலன்கள் இருக்கும். அதனால் அனுபவமே சிறந்தது. திருமண விஷயங்கள் அதுக்குண்டான பணமெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்தில் ஒரு விஷயம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், கடைசி நேரத்தில் கொஞ்சம் குளறுபடி ஆகுது, திருப்பி முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆகுவேன். நீங்களே திட்டுவேல், நீங்களே சமாதானப்படுத்திடுவேன். உங்ககிட்ட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். செஃப்பாக இருந்துட்டு இருக்கிறவா, மிகப்பெரிய ஹோட்டலில் வேலை பண்ணிட்டு இருக்கிறவா, மேனேஜ்மெண்ட்ல இருந்துட்டு இருக்கிறவா, மருத்துவமனை மேனேஜ்மெண்ட்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். You are the key person. But என்ன மதிக்கிறது இல்லை, மதிப்பு வரும் தானா, கவலைப்படாதீங்க. நேர கால சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் உண்டு. யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். தன்வந்திரி பகவான் வழிபாடு துணை நிற்கும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, சில விஷயங்களில் பொறுமையாக டீல் பண்ணணும். சில விஷயத்தை அவசர அவசரமாக டீல் பண்ணுவேன், சில விஷயத்தை கோபமாக டீல் பண்ணுவேன், சில விஷயத்தை நகைச்சுவையாக சொல்லி காரியத்தை சாதிச்சிருவேன். அது மாதிரி உங்களுக்கு தெரியும் எப்படி பேசி காரியத்தை சாதிக்கிறது. அந்த மாதிரி நைஸாக பேசி காரியத்தை மூத்த சகோதர சகோதரருடைய நண்பர் அவருக்கு ஏதேனும் ஒரு ஹெல்ப்புனா எடுத்து பண்ணுவீங்க. என்னோடய ஃப்ரெண்டு தான், கொஞ்சம் இதை நீங்கள் சொல்லிட்டேன்னா அப்படின்னு யாராவது சொன்னால் ரெஃபரன்ஸ். சொந்த பந்தங்களில் யாராவது நல்ல போஸ்டிங்கில் இருந்தால் அவள் வச்சு சொல்லி என்னோட சொந்தக்காரர் தான், என்னோட சொந்தக்காரர் தான், என்னோட சொந்தக்காரர். யோகா ஆசிரியர், ஜிம் ட்ரெயினராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள். இரும்பு சம்பந்தமான வேலை, ஃபேக்ட்ரி ஃபவுண்டரி எல்லாம் நடத்துகிறவங்களுக்கு அமோகமாக இருக்கும். டிவி விற்பனை பண்ணிட்டு இருக்க, கம்ப்யூட்டர் சேல்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க, செல்ஃபோன் சேல்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஒருத்தர் இதை சொல்லிட்டான்னு இறங்கிடப்படாது, என்ன இப்படி கிண்டல் கேள்வி பண்ணுறா டவுன் ஆயிடப்படாது. ஜெயிச்சுட்டே போகணும், பார்க்கணும், எவ்வளவு முடியுதோ அவ்வளோ முயற்சி பண்ணணும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கடனுக்காக கடன் வாங்கப்படாது. பட் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செயல்படுத்துறது நல்ல பலன்களை தரும். கார்மெண்ட்ஸ் துணி சம்பந்தமான வியாபாரம் பண்றவங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரமே சரியில்லை சார், வாழ்க்கையே சரியில்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல குரு வழிபாடு தான் வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, பலவிதமான சோதனைகள் சார், கொஞ்சம் நஞ்சத்தில் நானாக இருக்கும் கொண்டு இருக்க, வேற ஒருத்தராக இருந்தால் அவ்வளோதான் ஓடி போயிடுவா. நான் இன்னைக்கு ஏதோ சமாளிச்சுட்டு இருக்கேங்கிற மாதிரி இருந்துட்டு இருப்பேன். அப்படிதான் இருக்கும், கவலைப்படாதீங்க. வெற்றிகள் கூடி வரும். சின்ன சின்ன விஷயத்திலேயே இப்படி சோர்வு அடைஞ்சிடப்படாது. அதே சமயத்தில் இரும்பு சம்பந்தமான, பிளைவுட் சம்பந்தமான ஃபர்னிச்சர் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, மாலில் கடை வச்சுட்டு இருக்க, ஐஸ்கிரீம் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்நாக்ஸ் கடை வச்சுட்டு இருக்கோம், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சி, நல்ல முன்னேற்றம் உண்டு. புதுசாக ஓப்பன் பண்ண இந்த விஷயம் ஓட மாட்டேங்கிறத அதுக்குண்டான சோஷியல் மீடியாவில் டாக்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள். பிஸ்னஸ்னு உண்டான நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உட்கார்ந்த இடத்துல எல்லாம் நடக்கணும்னு நடக்காது, முயற்சி பண்ணணும், அப்போ தான் நடக்கும். அந்த மாதிரி முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி அடையும். பாத்திரம் சம்பந்தமான பிஸ்னஸ் ஒன்று இருக்கும், நல்ல முன்னேற்றம். வயசானவங்களை மருத்துவமனையில் இருந்துட்டு இருக்கிற வீடு திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல நல்ல காலம் உண்டு, நல்லதே உண்டு, கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வெற்றி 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 கூடி வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல காளி வழிபாடு வெற்றி வழிபாடு. மகர ராசி நேயர்களுக்கு கவனம் தேவை. சில விஷயத்துல டப்புன்னு பேசிடப்படாது. பேசினதுக்கப்புறம் அந்த வார்த்தையை திரும்பி வாங்கிட முடியாது. அதனால ஏதேனும் ஒரு காரியத்தை மற்றவ ரகசியமாக சொன்னதை நான் யார்ட்டையும் சொல்ல, உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன்னு சொல்லி அவ அவ அவட்ட போய் சண்டை பிடிச்சிருவா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஆயிடப்படாது, டிப்ரெஷன் ஆயிடப்படாது. மனசை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மனம்தான் மந்திரக்கோள். அதில் மனசில் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன். பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயம் பொக்கே சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், பூமி சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கோம், ரியல் எஸ்டேட், அதே மாதிரி தோட்டம், விவசாயம், அரிசி சம்பந்தமா, காய்கறி சம்பந்தமான விற்பனை, ஹோல்சேல், ரீட்டைல், எக்ஸ்போர்ட்லாம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள். நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், ஊருக்கு வரலான்னு ஒரு விஷயம் வச்சுட்டு இருக்கேன், டக்குன்னு முடிவு எடுத்துட வேண்டாம். ஃபேமிலியில் உட்காந்து பேசுங்க, ஐடியா கொடுங்க, ஐடியா கேளுங்க, நல்ல பலன்கள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு வெக்கேஷன் ஏதாவது போயிட்டு வரதுக்கு உண்டான டிக்கெட் புக்கிங் எல்லாம் பண்ணுவீங்க. இன்றைய தினத்துல குலதெய்வ வழிபாடு தான் கை கொடுக்கும் அற்புத வழிபாடு. கும்பராசி நேயர்களே, இன்றைய தினத்துல எடுத்த முடிவு சாதகமா இருக்கும். தோல்வி ஆயிடுத்துன்னா அதை கைவிட வேண்டாம், முயற்சி பண்ணுங்க, அதுக்காக போட்டி போட வேண்டாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கவனமா, எக்ஸாம் இருக்கா உட்காந்து படிங்க, எதுவுமே லேசா எடுத்துட வேண்டாம், கவனமா செயல்படுங்க. புது ட்ரெஸ்ஸு வாங்குறது, புதுசா ஏதேனும் விஷயம் வாங்குறது இன்னைக்கு வேண்டாமே, ஒரு 4-5 நாள் கழிச்சு முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல பலன்கள் உண்டு. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், கோவப்பட வேண்டாம். இன்னைக்கு அமைதியா இருந்து பல விஷயத்தை யோசிச்சுக்கோங்க, முடிவெடுக்க வேண்டாம். பெற்றவாளை திட்ட வேண்டாம், மனைவியை திட்ட வேண்டாம், ஹஸ்பண்டை திட்ட வேண்டாம். அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திடணும். ஒரு வேளை கோபம் வந்துருச்சுன்னா, சண்டை கிண்டை வந்துருச்சுன்னா போய் சமாதானப்படுத்துறது நல்லது. இன்றைய தினத்தில் புதிய காரியங்களை செயல்படுத்துறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி குட் டே. திடீர் பண வரவு வரும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு பிள்ளையார் வழிபாட்டை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, நல்ல பலன்கள் கூடி வரும்.
மீனராசி அன்பர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். அவசியம் அனாவசியம் பார்த்து செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாராவது காயப்படுத்தினா பின்னாடி அவாளி அதை வந்து திருப்பி யோசிச்சு பார்ப்பா, ஆஹா ரியலைஸ் பண்ணி பார்ப்பா, ஆஹா தப்பு பண்ணிவிட்டோம், இவா சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவா. கொஞ்சம் டைம் கேப் விடணும். இன்னைக்கு எங்கேனும் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற கோயில் போங்க. வழுக்கிற இடம் சாகசம் பண்ணாதீங்க. முடியாத விஷயத்தை ட்ரை பண்ணாதீங்க. கொஞ்சம் விட்டு பிடிங்க, நல்லது நடக்கும். சண்டை வந்தது அப்படின்னு சொன்னால் அது பெருசாக எடுத்துக்காதீங்க. மன்னிப்பு கேட்கறதுல தவறவே தராது. நம்ம டைம் தான் வாழ அப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. வேற ஒன்றும் இல்லை. மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். பப்ளிக் ஸ்பீக்கராக இருந்துட்டு இருக்கிறோம், மேடை பேச்சாளராக இருந்த அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க டக்குன்னு ஏதாவது பதில் கேட்டு சொல்லும் பொழுது ஏதேனும் சின்ன தவறுதலாக சொன்னேன்னா இல்லைன்னா ஒட்டிக்கிட்டு கிட்டி பேசிடுவா. அதனால கவனமாக இருக்கணும். மீனராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல பண விவகாரங்கள், வாகனம் கொடுக்கறது, மற்ற விஷயங்கள்லாம் எழுத்தமா கவித்தமான்னு யோசிக்கப்படாது. நின்று யோசிச்சு செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைங்க, பிள்ளையாரை போய் வழிபாடு பண்ணுங்க, நல்ல மாற்றம் வரும். 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல்ல இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், சார் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, அவங்களுக்கு பலன் சொன்னேன், அந்த பலன் நல்லபடியாக நடந்தது. இதை முதல்ல நான் கோயிலில் இருக்கும்போது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். மிகப்பெரிய பலன் இது. என்ன சார், நல்ல என் கணவர் நல்ல கணவர், என் மனைவி நல்ல மனைவி, ஆனால் என்னமோ இந்த காலகட்டத்தில் மட்டும் ஒரு கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியாக, கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியாக, எந்த தப்பும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் இப்படி இருக்கான்னு தெரில அப்படின்னு கேட்குறவாளுக்கு ஒரு அருமையான பரிகாரம். அதாவது கோயிலில் போங்க, ராகு காலம் இருக்க பற்றில வெள்ளிக்கிழமை 10:30 to 12, செவ்வாய்க்கிழமை 3 to 4:30, இந்த மாதிரி ராகு காலத்தில் கோயிலுக்கு போய் அங்கே சுமங்கலி செட்டுன்னு சொல்லுவா, ஜாக்கெட் பிட்டு, ரவிக்க பிட்டு, மஞ்ச கொம்பு, அதே சமயத்தில் மல்லி புஷ்பம், வளையல், வெத்தலைப்பாக்கு, பழம் வச்சு காசு வச்சு 5 சுவாசினியில பார்த்து அவளுக்கு குங்குமம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணுங்க. கோயிலில் சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணதுக்கப்புறம், சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பிரசாதம் சாப்பிடுவாளே, அந்த நேரத்தில் அவளை சொல்லி நமஸ்கரணம் பண்ணி அவ நல்லா வாழ்த்தினா போதும். தம்பதி, வயசான தம்பதியை பார்த்தேன்னா அவள்கிட்ட கொடுத்து, ஒருவேளை கோயில் இல்லை சார், நான் சுவிட்சர்லாந்தில் இருக்கேன், நான் வந்து இங்கேருந்து நிறைய தூரம் இருக்குது சார், யூஎஸ்ல இந்த இடத்துல இருக்க தூரமாக இருக்குது சார், லண்டனில் இந்த இடத்துல இருக்க தூரமாக இருக்குது சார், போலண்டில் இந்த இடத்துல இருக்க சார், கோயில் தூரமாக இருக்குது, வீட்டு பக்கத்தில் சுவாசினிகள்கிட்ட கொடுத்து நமஸ்கரணம் பண்ணி பாருங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். இதை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம். Special day, best day Friday. அல்லது மனசில் தோணித்து இதை கேட்ட இல்லையா உடனே நாளைக்கு பண்ணுங்க, நல்ல பலன்கள். சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு மட்டும் பண்ணாதீங்க, மற்றபடி உங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.